இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரூத் ஒரு அறிமுகம். ரூத் புஸ்தகத்தோட மைய கருத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அப்போஸ்தலர் நடபடிகள் 10வது அதிகாரம் வசனம் 34, 35 கருத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அங்கே பேதுரு பிரசங்கம் பண்ணியிருப்பாரு, தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல என்றும் எந்த ஜனத்தினாலாயினும் அவருக்கு பயந்திருந்து நீதியை செய்கிறவன் எவனோ அவனே அவனுக்கு உகந்தவன். கடவுள் எப்பவுமே பட்சபாதம் உள்ளவர் அல்ல. இதை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, இந்நாள் வரைக்கும் இஸ்ரேலர்களுக்கு மட்டும் ரட்சிப்பு கொடுத்து வந்த தேவன் இப்போ தன்னை தேடி வர மோவாப் தேசத்து ஸ்திரீயான ரூத்துக்கும் அதை கொடுக்குறாரு. இதுக்கு காரணம் ரூத் 1வது அதிகாரம் 16வது வசனத்தில் ரூத் சொல்லியிருப்பாங்க, உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். இந்த மனமாற்றம்தான் ரூத் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்டவங்களா இருக்கிறதுக்கு காரணமாக இருந்தது. கடவுள் பட்சபாதம் உள்ளவர் அல்ல, விசுவாசம் உள்ள எவருக்கும் அவர் பலனளிக்கிறவர். இதுதான் இந்த புத்தகத்தோட மைய கருத்து. அடுத்தது, இந்த புத்தகத்துக்கு ஏன் இந்த பேர் கொடுத்தாங்க? ஹீப்ரு பைபிளாக இருந்தாலும் சரி, கிரீக் பைபிளாக இருந்தாலும் சரி, தமிழ் பைபிளாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயும் ஒரே பேர் தான் வழங்கப்பட்டிருக்கு. ரூத் அப்படின்னு பேர் வழங்கியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பைபிளில் பெண்களோட பேர் வைக்கப்பட்ட முதலாவது புக் இந்த ரூத்.
அடுத்தது இந்த புத்தகத்தை எழுதின ஆசிரியர். இந்த புத்தகத்தை எழுதின ஆசிரியர் யாருங்கிறதுக்கு நேரடியான வசன ஆதாரம் எதுவும் இல்லை. இருந்தாலும் இதில் இருக்கிற குறிப்புகளை வச்சு நம்ம கணிக்கலாம். ரூத் 4வது அதிகாரம் வசனம் 18லிருந்து 22 வரைக்கும் ஒரு வம்ச வரலாறு சொல்லியிருக்கிறாங்க. அந்த வம்ச வரலாறு தாவீது ராஜாவோட முடியுது. அப்படின்னா இந்த எழுத்தாளர் தாவீது ராஜா ஆட்சி காலத்துக்கு முன்பு வாழ்ந்த ஒரு நபராக இருக்கணும். அந்த காலத்தில் காரியங்களை தொகுத்து எழுதுறது சாமுவேலாக தான் இருக்கிறாரு. இது 1 நாளாகமம் 29வது அதிகாரம் வசனம் 29 நம்ம பார்க்கலாம். இருந்தாலும் ஆசிரியரை பற்றின தெளிவான குறிப்பு இல்லாதனால இது சாமுவேலா இருக்கலாம் அப்படின்னு தான் நம்மளால சொல்ல முடியும். அடுத்தது காலம். இந்த புஸ்தகம் கிமு 10ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டிருக்கலாம். இந்த புஸ்தகத்தில் இருக்கக்கூடிய சம்பவங்கள் நியாயாதிபதிகளோட காலத்தோட மிகவும் ஒத்துப்போகும். ஏன்னா இந்த புஸ்தகத்தில் வர போவாஸோட தந்தை சல்மோன். இந்த சல்மோன் அப்படிங்கிறவர் ராகாபன் இடத்துல போவாசை பெற்றெடுத்திருக்கிறாரு. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் வசனம் 5ல நீங்கள் பார்க்கும்போது இந்த தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ராகாப் அப்படிங்கிற வேசி யோசுவா காலகட்டத்தில் வாழ்ந்த ஒரு நபராக இருக்கிறாங்க. அதிலிருந்து நீங்கள் அடிப்படையாக வச்சு பார்க்கும்போது இந்த புஸ்தகம் நியாயாதிபதிகள் புஸ்தகத்துக்கு மிகவும் நெருக்கமாக இருந்திருக்கணும். அடுத்தது பின்னணி. இந்த புஸ்தகத்தில் யூதால இருக்கக்கூடிய பெத்லகேம் தேசத்தில் நகோமி எலிமெலேக்குன்னு ஒரு தம்பதி இருக்காங்க. இந்த தம்பதிகளுக்கு 2 மகன்கள் இருக்கிறாங்க. இந்த தேசத்துல திடீர்னு ஒரு சமயம் பஞ்சம் ஏற்பட்டதுனால நகோமியும் எலிமெலேக்கும் தன்னோட 2 மகன்களையும் சேர்த்துக்கிட்டு மோவாப் தேசத்துக்கு போறாங்க. மோவாப் தேசத்திலேயே தங்களுடைய மகன்களுக்கு திருமணமும் செஞ்சு வைக்கிறாங்க. அவங்களுடைய ஒரு மருமகள் பேர் ஓர்பால், இன்னொரு மருமகள் பேர் ரூத். இதற்கப்புறம் 10 வருஷத்துக்குள்ளா நகோமி தன்னுடைய மகன்களையும் தன்னுடைய கணவனையும் இழந்துடுறாங்க. இவளுடைய மரணத்திற்கு பின்பு ரொம்பவும் வேதனைப்பட்ட நகோமி தன்னோட சொந்த தேசமாகிய பெத்லகேமுக்கே திரும்பவும் போகணும்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தன்னோட 2 மருமகள்களையும் தன்னுடைய சொந்த வீட்டுக்கே போகணும்னு ஒரு ஆலோசனையும் சொல்றாங்க. இப்படி கொடிய வேதனையில இருக்கக்கூடிய நகோமிய பாதியில விட்டு போக மோவாப் தேசத்தாலான ரூத்துக்கு மனதில்லை. அதனால தன்னுடைய மரண நாள் வரைக்கும் நகோமியோட தங்கி இருக்கணுங்கிற ஒரு முடிவு செய்யறாங்க. இந்த 2 பேரும் யூதால இருக்கக்கூடிய பெத்லகேம்ல வந்து வாசம் செய்யும் போது ரூத் தங்களுடைய உணவுக்காக தினந்தோறும் வயல்வெளிகள்ல தானியத்தை பொறுக்கி வந்தாங்க.
ஒரு நாள் நகோமியோட சொந்தக்காரனாகிய போவாஸோட நிலத்துல எதர்ச்சியா ரூத் தானியங்களை பொறுக்க போறாங்க. அந்த சமயத்துல எதர்ச்சியா போவாஸ் ரூத்தை சந்திக்கிறாரு. ரூத் இந்த தேசத்துக்கு புதுசா இருக்கிறதுனால போவாஸ் அவங்கள பத்தி விசாரிக்கிறாரு. ரூத் கஷ்டப்படுற நகோமிக்கு உதவி செய்யணுங்கிற மனப்பான்மையோட அவங்களோட இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட போவாஸ் இளம் விதவையாகிய ரூத் மேல இரக்கப்படுறாரு. அவங்களுக்கு உதவிக்கர நீட்டவும் செய்யறாரு. அந்த நாள்ல மற்ற நாளை விட ரூத்துக்கு அதிகப்படியான தானியம் கிடைக்கிது. இதை பத்தி நகோமி விசாரிக்கும் போது ரூத் போவாஸை சந்திச்சதாகவும் போவாஸ் தனக்கு இரக்கம் காட்டினதாகவும் சொல்றாங்க. பழைய காலங்கள்ல இஸ்ரவேல்ல திருமணமான தம்பதிகளுக்குள்ள குழந்தைகள் எதுவும் இல்லாம அந்த பெண்ணோட கணவர் இறந்துட்டாங்கன்னா அந்த பெண்ணை அவங்களுடைய சொந்தக்காரங்கள்ல யாராவது ஒருத்தங்க மறுமணம் செஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம நகோமியோட நெருங்கின சொந்தமா போவாஸ் இருக்கிறதுனால நகோமி ரூத்தை போவாஸுக்கு திருமணம் செஞ்சு வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒரு நாள்ல கதிர் அறுக்கப்படும் போது ரூத்தை போவாஸ் கிட்ட அனுப்பிச்சு வைக்கிறாங்க. ரூத் ஒரு குணசாலியான ஸ்திரீயா இருந்ததுனாலையும் தன்னுடைய மாமியாருக்கு கடைசி வரைக்கும் உத்தமமா சேவை செஞ்சதுனாலையும் போவாஸ் அவங்கள மறுமணம் செஞ்சுக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு குழந்தையும் பிறக்குது. இதை நகோமி எடுத்து வளர்க்குறாங்க. இதுதான் ரூத் புஸ்தகம். ரூத் 1வது அதிகாரத்துல பெரும்பாலும் மோவாப் தேசத்தினுடைய பின்புலம் பேசப்பட்டிருக்கு. ரூத் 2வது அதிகாரம், 3வது அதிகாரம், 4வது அதிகாரங்கள்ல பெத்லகேமோட பின்னணியை பத்தி பேசப்பட்டிருக்கு. அடுத்தது பெயர்களுடைய அர்த்தம். இந்த பெயர்களுடைய அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம சில கருத்துக்களை தெரிஞ்சுக்க முடியும். உதாரணத்துக்கு ஆதியாகமத்துல யாக்கோபுக்கு இஸ்ரவேல் அப்படிங்கிற பெயர் வழங்கப்படுது. ஏன் அவருக்கு இஸ்ரவேலுங்கிற பெயர் வழங்கப்படுதுன்னா, ஏல் அப்படின்னா தேவன், இஸ் அப்படின்னா மனுஷன், ரா அப்படின்னா மேற்கொள்ளுதல். அவர் தேவனோடையும் மனுஷனோடையும் போராடி மேற்கொண்டதுனால அவருக்கு இஸ்ரேல் அப்படிங்கிற பெயர் வழங்கப்படுது. இப்படி பைபிள்லையும் பைபிள் காலத்துல வாழ்ந்த மனுஷருடைய பெயர்களும் பெயர்களுக்கு ஏற்ற மாதிரி வாழ்ந்த மனுஷங்களை நம்ம பார்க்கலாம். இந்த ரூத் புஸ்தகத்துல கூட ஒருத்தங்க அப்படி இருக்கிறாங்க. ரூத் 1வது அதிகாரம் வசனம் 20ல அங்க நகோமி சொல்றாங்க, நீங்க என்னை இனிமேல் நகோமின்னு கூப்பிடாதீங்க, என்னை மாறாள்னு கூப்பிடுங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா நகோமினா பிரியமானவள்ங்கிற அர்த்தம், மாறாள்னா கசப்பு அப்படிங்கிற அர்த்தம். அங்க சொல்றாங்க, சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார், அதனால என்னை மாறாள்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இதிலிருந்து அவங்களுடைய நிலைமையை நம்ம புரிஞ்சுக்க முடியும். இந்த வரிசையில இந்த புத்தகத்துல குறிப்பிட்டிருக்கிற பெயர்களுடைய அர்த்தத்தை பார்ப்போம். ஒன்னாவது யூதா. யூதானா துதின்னு அர்த்தம்.
ரெண்டாவது பெத்லஹேம். பெத்லஹேம்னா அப்பத்தின் வீடுன்னு அர்த்தம். மூணாவது மோவாப். மோவாப்னா தந்தையினுடைய அப்படிங்கிற அர்த்தம். நாலாவது எலிமெலேக்கு. எலிமெலேக்குனா என் தேவன் ராஜா அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்தது மக்லோன். மக்லோன்னா நோயுற்றவருங்கிறது அர்த்தம். அடுத்தது கிலியோன். கிலியோன்னா பலவீனருங்கிறது அர்த்தம். அடுத்தது ஓர்பால். ஓர்பால்னா பெண்மான்னு அர்த்தம். அடுத்தது ரூத். ரூத்னா நட்புன்னு அர்த்தம். அடுத்தது போவாஸ். போவாஸ்னா அவரில் எனது பலங்கிறது அர்த்தம். அடுத்தது நோக்கமும் செய்தியும். ரூத் புஸ்தகத்துல ரெண்டு பேரை பத்தி முக்கியமா பேசியிருப்பாங்க. ஒன்று போவாஸ், ரெண்டாவது ரூத். இதை நீங்க புதிய ஏற்பாட்டில் கிறிஸ்துவோடையும் சபையோடையும் ஒப்புமைப்படுத்தி பார்க்கலாம். எப்படின்னா, இங்கே ரூத் போவாஸ் இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சுக்கும் போது நடக்கக்கூடிய சில சம்பவங்கள் சபைக்கும் கிறிஸ்துவுக்கும் நடக்கக்கூடிய சில சம்பவங்களோட ஒத்து போகும். எப்படின்னா, ரூத் 3ஆவது அதிகாரம் 10வது வசனத்துல, மகளே நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாயாக, நீ தரித்திரரும் ஐஸ்வர்யவான்களுமான வாலிபர்களின் பிறகே போகாததினால் உன் முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் உன் பிந்தின நற்குணம் உத்தமமாயிருக்கிறது அப்படின்னு போவாஸ் ரூத்தை வாழ்த்துறாரு. அதே மாதிரி இயேசு கிறிஸ்துவும் பிலதெல்பிய சபையை வெளிப்படுத்தின சுவிசேஷம் 3வது அதிகாரத்துல, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினால் இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் அப்படின்னு வாழ்த்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, ரூத் 3வது அதிகாரம் 11வது வசனத்தை நம்ம பார்க்கும்போது, இப்போது மகளே நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன், நீ குணசாலி என்பதை என் ஜனமாகிய ஊரார் எல்லாரும் அறிவார்கள் அப்படின்னு போவாஸ் ரூத்தை வாழ்த்திருப்பாரு. அதே மாதிரி இயேசு கிறிஸ்துவும் பிலதெல்பிய சபையை வெளிப்படுத்தின சுவிசேஷம் 3வது அதிகாரத்துல 10வது வசனத்துல வாழ்த்திருப்பாரு. என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால் பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்தின் மேலெங்கும் வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன் அப்படின்னு இயேசு கிறிஸ்து திருச்சபையை வாழ்த்திருப்பாரு. இது எப்படி ஒண்ணுக்கு ஒண்ணு பொருந்தும், இது எப்படி நிழலுருவா இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, பவுல் தன்னோட நிருபத்துல இதை குறிப்பிட்டிருக்கிறாரு. எபேசியர் 5வது அதிகாரம் வசனம் 31, 32 இது நிமித்தம் மனுஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியுடன் இசைந்து இருவரும் ஒரே மாம்சமாயிருப்பார்கள். இந்த ரகசியம் பெரியது, நான் கிறிஸ்துவை பற்றியும் சபையை பற்றியும் சொல்லுகிறேன். அப்ப இங்க ஆதியாகமத்துல சொல்லப்பட்ட கணவன் மனைவிக்கான வசனத்தை பவுல் இங்க கிறிஸ்துவுக்கும் சபைக்கும் ஒப்புமைப்படுத்தி பேசுகிறத நம்ம பார்க்க முடியும்.
அப்போ அது பொருந்தும்னா கண்டிப்பாக இந்த ரூத் புஸ்தகமும் சபையோடையும் கிறிஸ்துவோடையும் கண்டிப்பாக பொருந்தும். இதுதான் இந்த புஸ்தகத்தோட நோக்கமும் செய்தியும். அடுத்தது அட்டவணை. ரூத் 1வது அதிகாரத்தில் சில தகவல்களை நம்ம பார்க்குறோம். அதில் நகோமி மோவாவுக்கு போகிற சம்பவம் பேசியிருக்காங்க. நகோமியோட கணவர் அவங்க மகன்களோட மரணத்தை பற்றி பேசியிருக்காங்க. நகோமி தன்னோட மருமகளாக ரூத்தோட பெத்லகேமுக்கு திரும்ப வர காரியத்தை பேசியிருக்கிறாங்க. ரெண்டாவது அதிகாரத்தில் ரூத் போவாஸோட சந்திப்பை பற்றியும் அவங்களுடைய சில உரையாடல்களையும் பேசியிருக்கிறாங்க. ரூத் 3வது அதிகாரத்தில் போவாஸ் ரூத்தோட சில சந்திப்புகளையும் ஒப்பந்தங்களையும் பேசியிருக்கிறாங்க. 4வது அதிகாரத்தில் போவாஸ் ரூத்தோட திருமணத்தை பற்றி பேசியிருக்கிறாங்க. இந்த புஸ்தகத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிற ஒரு உண்மை என்னன்னா, ரூத் 4வது அதிகாரம் வசனம் 16, 17 நீங்கள் பார்க்கும்போது நகோமியை வளர்க்கிற தாய் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலுமே அவங்களுக்கு பிள்ளை பிறக்கலை, இருந்தாலும் போவாசுக்கும் ரூத்துக்கும் பிறக்கிற அந்த பிள்ளைய இவங்க வளர்க்கிற தாயானாங்க அப்படிங்கிற அந்த கருத்தை பார்க்குறோம். இதுதான் இந்த முக்கியமான ஒரு தகவல். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சரி, நம்ம அடுத்த புஸ்தகத்தில் சந்திப்போம்.